Hallelujah, praise the Lord. உங்கள் ஒவ்வொருவரையும் பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பாருங்க, ஒவ்வொரு வாரமும் தேவனுடைய வார்த்தைகளை இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து ஆழமாய் தியானித்து வருகிறோம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக. ஆகவே இதை முழுமையாக பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையான ஒரு வெளிப்பாடு கிடைக்கும், அதற்கான பலனையும் கிடைக்கும். அப்ப இந்த நேரத்துல ஒரு அருமையான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் நான் சொல்ல போகிற இந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிரியை செய்கிறது. தேவனை அறிந்தவர்கள் வாழ்க்கையிலையும் அறியாதவர் வாழ்க்கை. அப்படி என்னங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் பாருங்க, டிப்ரெஷன், மன அழுத்தம் என்று நமக்கு சொல்லுவோம். மன அழுத்தம்னா ஒரு டிப்ரெஷன் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே இப்ப தெரியும். அப்படியே ஏதோ ஒரு மாதிரி இருக்குங்க, ஒரு விரக்தியா இருக்குங்க, ஒரு வெறுப்பா இருக்குங்க, ஆஹ் இப்படி ஒரு ஸ்ட்ரெஸ். உம் இது இன்னும் அதிகமாக ஆக பாருங்க, அந்த மன அழுத்தம் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸாக மாறி ஸ்ட்ரெஸ்ல இருந்து இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து பெரிய மனநோயாக மாறிடும் என்று சைக்காலஜிக்கலாகவும் சொல்றேன். அப்போ இந்த மன அழுத்தத்தை ஆரம்பத்திலே பார்க்கணும். அதனால தான் பாருங்க, நமக்கு ரெகுலராகவே இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா வேலைகளில் வந்து அப்பப்போ ஒரு ஹாலிடேஸ் விடுறது, ஸ்கூல் டேஸில் ஒரு ஹாலிடேஸ் விடுறது, நம்மளே வந்து ஒரு ஃபேமிலியாக எங்கேயாவது வெளியில போகிறது வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலரான ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நம்மளை ஸ்கிப் பண்ணி நம்ம மைண்டை கொஞ்சம் மற்ற இடங்கள்ல வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபோக்கஸ் பண்ணி ஒரு சந்தோஷத்தை எடுத்துக்கிற மாதிரி. அட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா தூங்குறது, ஒரு ரிலாக்ஸாக ஏதாவது கேம்ஸ் விளையாடுறது, வெளி இடங்களுக்கு போய் நாலு புதுசாக நபர்களை பார்க்குறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரிலாம் பொதுவாக செஞ்சால் போகும். அதையும் மீறி சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அது இருக்கத்தான் செய்து, அது வெறுமையாக நமக்கு ஒரு மென்டலான விஷயங்கள் மட்டும் கிடையாது. ஏன்னா சைக்காலஜி அப்படிங்கிறத ஒன்றை பார்த்தீங்கன்னா ஸ்டடி அபவுட் மைண்டுன்னு இப்போ சொன்னாலும் ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அது ஒரு ஸ்பிரிச்சுவலான விஷயம் என்று தான் முதல் ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து தான் ஸ்டடி அபவுட் மைண்டுன்னு மாற்றிட்டாங்க. அப்போ நம்ம எல்லாவற்றையுமே ஆவிக்குரிய விதத்துல நம்ம நிதானித்து அறிந்தால்தான் எல்லாவற்றிற்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். ஏனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒருத்தன் காரணம் இருக்கிறான். அவன் யார் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும், பிசாசு. எல்லா தீமையும் அவன்கிட்ட இருந்து தான் வருது. வேதவசனம் கிளியரா சொல்லுது, எல்லா நன்மையான ஈவுகளும் பூரணமானவரும் பரத்திலிருந்து உண்டாகி பிதாவின் ஜோதியில் இறங்கி வருகிறது. அப்படின்னா அவர்கிட்ட ஒரு தீமை கூட கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப தீமைக்கெல்லாம் காரணம் யாரு? பிசாசு. அவனும் ஒரு ஆவியா இருக்கிறான். கீழே விழுந்து போன ஃபாலன் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்றோம், விழுந்து போன தூதர்கள் என்று சொல்றோம் இல்லையா? அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை மக்கள் மத்தியிலே செய்து அவர்களை கெடுத்து கடைசியில் அவர்கள் வாழ்க்கையை நாசம் பண்றது அவங்களுடைய முக்கியமான நோக்கமா இருக்கிறது. ஆகவே இது எல்லாமே நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம சில நேரங்கள்ல சிலருக்கு நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் மூலமா உடனே அதுல இருந்து ரிலீஸ் ஆகி வர்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா ரிலீஃபா தெரியும். ஆனா சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு விடுதலையே கிடைக்காது.
அதுக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில நேரங்கள் மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தூங்கியே இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிடுவாங்க சில நேரங்கள். அப்பயும் அது பெர்மனன்ட் சொல்யூஷன் ஆனால் கிடையாது. அப்போ இன்றைக்கு இன்னைக்கு பார்க்க போகிற இந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி சூழ்நிலைகளை இருக்கீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அது அப்பப்போ வந்து அஃபெக்ட் ஆக தான் செய்யும். ஏன்னா நம்ம இன்னும் முழுமையாக தேவனுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆகலை, மறுரூபமாகலை. ஆவியில நம்ம மாறிட்டாலும் நம்ம மனதுல இன்னமும் ஒரு போராட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்பப்போ பிசாசு வந்து அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து போட்டுறான். அதுக்கடுத்து தேவன் நம்மளை ரிலீஃப் பண்ணிடுறாரு. இன்னைக்கு கூட இந்த வார்த்தையின் வழியாக உங்களை ரிலீஸ் பண்ண போறாரு, உங்களை ரிலீஃப் பண்ண போறாரு. உங்களுக்கு இடம் என்ன சொல்றது, ஒரு ஆஹ் உங்களுடைய அறிவுக்கு எட்டாத ஒரு உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு டெலிவரன்ஸை, ஒரு ஜாயை. ஏன்னா தேவனை நம்புகிறவர்களுக்கு வசனம் சொல்லுது, அவங்க தலையில என்ன இருக்கும்? நித்திய மகிழ்ச்சி இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஆவியானவர் வந்தாலே அதான் நித்திய மகிழ்ச்சி தலைமையில் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும் என்று தான் சொல்லப்படுகிறது. அப்ப சஞ்சலம் தவிப்பு இதெல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு வகையில டிப்ரெஷனா மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல நம்மளால ஒண்ணுமே முடியாதுன்னு சொல்லி அப்படியே நம்மளை வந்து ஜீரோ பண்றதுதான் பிசாசினுடைய வேலை. ஆனா தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க இது எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்குள்ள இருப்பவர் எல்லாவற்றையும் விட பெரியவராக இருக்கிறார், எல்லாத்தையும் ஜெயித்தவராக இருக்கிறார். ஆமென். அப்ப இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு வேதம், வேதத்துல நமக்கு ஒரு வசனத்தை பார்க்க போறோம். அது வந்து ஏசாயா அறுபத்தி ஒண்ணு. அதுக்கு முன்னால ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரரை பத்தி, அவர் வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். அறுபத்தொன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இதுலதான் பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயங்களே இருக்கு. அது வேணா ஒரு தடவை வாசிச்சுட்டு வேணா நம்ம அந்த ஊழியக்காரனுடைய சாட்சியை பார்க்கலாம். அறுபத்தொன்னாம் அதிகாரத்துல முதல்ல ரெண்டு வசனங்கள் பாருங்க. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேலே இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு, சிறைப்பட்டவர்கள்னா எல்லா விதத்திலும் சிறைப்பட்டவர்கள், விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தின் தேவ நீதி சரிக்கிட்ட நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்வோம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை மூணுல பாருங்க, சீர்படுத்தும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கு நாவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று இங்க போடப்பட்டிருக்கு. இதை இயேசு இந்த உலகத்திலே வரும் பொழுது ஆலயத்தில் ஜெபாலயத்துல போய் ஏசாயா நிருபத்தை வாங்கி கேட்டு இந்த வசனத்தை கரெக்டா படிக்கிறாரு. அது லூக்கா ஆறு பதினாறுல இருந்து இருபத்தோரு வருஷம் வரைக்கும் நீங்க வாட்சி பார்த்தா தெரியும். இதே இடத்த அவரு நோட் பண்ணி எடுத்து படிக்கிறார், இதற்காகவே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிப்பட்ட இந்த வசனங்கள்ல தான் நமக்கு இன்னைக்கு தேவையான விடை இருக்கிறது. அதுக்கு நான் வாசிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தேவ மனிதர், அவர் வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி அந்த மாதிரி டைம்லலாம் வந்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு அப்பயே ஒரு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும். அவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா டெரிக் பிரின்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். டெரிக் பிரின்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் நெட்டில் கூட நீங்கள் நிறையா போட்டு பார்க்கலாம். அவருடைய புக்ஸஸ் நிறையா இருக்குது. அவர் எழுதின நிறைய புக்ஸஸ்லேருந்து ஒரு சின்ன சாட்சியை தான் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அவருக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனில் ஒரு சூழ்நிலைகள்ல அவரும் இருந்திருக்காரு பாருங்க. அவங்க நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு அதுக்கு முன்னாடி டைம்லலாம் செகண்ட் வேர்ல்டு வார் இந்த டைம்லலாம் இவர் ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிலிட்ரியில் வந்து பணியாற்றி இருந்திருக்காரு. அப்போ இவருக்கும் அந்த டியூட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரும் அந்த டியூட்டிஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து மிடில் ஈஸ்ட்லலாம் இந்த மாதிரி நடந்திருக்கு. அதை முடிச்சுட்டு வரும்போது அங்கேயே இருக்கிற மிடில் ஈஸ்டில் இஸ்ரேல் பண்ணான ஒரு லேடி என்ன பண்ணிட்டாரு, மேரேஜ் பண்ணிக்கிட்டார் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் சம்திங்கில். அப்போ இஸ்ரேலுமே பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசமாக அவ வந்து மாறினதையும் அவர் சொல்கிறார். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழித்து லண்டனுக்கு வந்துட்டாங்க. லண்டனுக்கு வந்த பிறகும் நல்ல ஒரு மேரேஜ் லைஃப் போய்கிட்டு இருந்தாலும் அவருக்குள்ள இந்த டிப்ரெஷன் வந்து இருந்துகிட்டே இருக்குமா எப்போ பார்த்தாலும். ஏற்கனவே அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் இருந்ததுனால அவங்களை சுற்றி எல்லா நாடுகள்லையுமே ஒரு, இப்போ எப்படி நமக்கு கொரோனா டைமில் வந்து எல்லா இடங்களையும் ஒரு நெகட்டிவிட்டி, எல்லா இடங்களையும் அழுகை, கண்ணீர் எப்படி இருந்துச்சு. இத்தனைக்கும் வந்து நமக்கு உயிர் போச்சு. ஆனால் வேர்ல்டு வாரில் இந்த மாதிரி வார்கள்லாம் நடக்கும்போது என்ன ஆகும், போர்கள்லாம் நடக்கும்போது உயிர் மட்டும் போகாமல் கட்டடங்கள் போர். இப்போ ரீசெண்டாக நடந்த காசா இன்சிடெண்ட்டை கூட நீங்கள் பார்த்தா தெரியும், எல்லாமே உரு குலைஞ்சு போயிடும். அப்போ செத்தவங்களோட உயிரோடு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு நரகம் மாதிரியே இருக்கும். அப்போ இவருக்கு சொல்கிறாரு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களை ரொம்ப பாதிச்சிச்சு. அப்பையும் மொத்தமாக நிப்பாட்டாமல் அங்கங்கே சில குண்டுகள் போடுறது, இல்லை அந்த சவுண்டு, இல்லை அந்த போடப்பட்ட இடத்துல இருக்கிற அந்த தடங்கள், இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூசனாக, ஒரு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெருக்கமாக, மனதில் ஒரு நெருக்கமாக, எப்பயுமே வந்து ஒரு கிரே அப்படின்னு சொல்கிறாங்க, கிரேனஸ் அப்படி சொல்கிறாங்க பாருங்க, ஒரு விரக்தி, ஒரு மூடியா, ஒரு க்ளூமியா அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் எப்பயுமே இருக்கும். யார் ஃபேஸ்லேயும் ஒரு சந்தோஷம் இருக்காது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எல்லாமே ஒரு வறட்சியாக, எல்லாம் கலையிலேருந்து போய், ஏன்னா போர் நடந்த இடங்கள்லாம் எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அப்போ லண்டன்லேயுமே அப்படி இருந்திருக்கு. அதே நேரத்தில் மக்கள்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயம், ஏன்னா அதுலேருந்து அவ்வளோதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. சர்ச்சஸ் இருந்தாலுமே சர்ச்சஸுமே வந்து சும்மா பேருக்குன்னு ஓப்பனில் இருக்கும். மக்களும் வந்து ஏதோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நிறைய சர்ச்சு சும்மா தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் அவர் சொல்லிட்டு இது பண்ணுறாரு பாருங்க. அப்போ ஒரு அவருக்கு ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினச்சா கூட ஏதோ ஒன்று அவரை வந்து அப்படியே ஒரு ப்ரெஷரில் வைக்கிற மாதிரியே இருக்கும். இத்தனைக்கும் மனைவி இருக்காங்க. மனைவி வந்து ஒரு ரெண்டு மூ நாலஞ்சு பல பிள்ளைகளெல்லாம் வந்து பாருங்க வளர்த்துக்கிட்டுலாம் இருந்திருக்காங்க. என்னதான் சரௌண்டிங்ஸ் அப்படி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் இந்த டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க. இது என்னது இது, ஒருவேளை நம்மளோட கேரக்டரே இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் கொஞ்ச நாள்லாம் யோசிச்சிருந்திருக்காரு. அதுக்கடுத்து இதே விஷயத்த அவர் அவருடைய அப்பாட்டையும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபீல் பண்ணியிருக்கிறத கொஞ்ச நாளுக்கு அடுத்து ரியலைஸ் பண்ணி பார்க்குறாரு. இதே மாதிரி அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு மூடு, ஒரு நேரம் ஒரு மூடு, இப்படியே மாறி மாறி இருக்கிறத அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. சின்ன வயசுல அவர் இருக்கும்போது அவங்க அப்பா இப்படி தான் வந்து பிஹேவ் பண்ணுவார். திடீர்னு நல்லா இருப்பார், திடீர்னு வித்தியாசமாக கோவப்பட்டுக்குருவார், யார் கூடயும் பேச மாட்டார், என் அம்மா கூட பேச மாட்டார், ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவார், இப்படியெல்லாம் நடந்துக்குவார். இல்லை அதே தான் நமக்கு இப்படி வருதோ, அப்போ வழி வழியாக ஏதோ ஒன்று நம்மளை ஃபாலோ பண்ணி வருது, அப்போ இது சாதாரண ஒன்றும் இல்லை, அப்போ நம்ம மென்டலாக இருக்கிற அந்த விஷயங்கள் தானா, மென்டலாக இருக்கிற விஷயங்களா இல்லை ஸ்பிரிச்சுவலாக விஷயங்களா அப்படின்னு நிறைய அவருக்கு ஒரு போராட்டம். சில நேரங்கள்லாம் வந்து வெறு விரக்தியின் உச்சத்துக்கே போய் ரொம்ப வெறுப்பு, ஆஹ் எரிச்சல் அந்த நேரம் அப்படிலாம் பண்ணும். அப்போ ஒரு நேரம் பாருங்க, ஆண்டவர் அவருக்கு வந்து டெலிவரன்ஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்ற சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துருக்கு. அப்போ ஒரு நாள் வந்து அவர் ஏற்கனவே வந்து ஆஹ் மிலிட்ரியில் இருக்கும் போதே ஆண்டவரோட என்கவுண்டர் நடந்துச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து லண்டனுக்கு வந்த பிறகு கொஞ்சம் ப்ரீச் பண்ணுறதுக்கு பெந்தேகோஸ்தே சர்ச்சுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அங்கேயுமே ஊழியத்துலேயும் பெரிய அளவிற்கு ஒரு அந்த மாதிரி டைமில் எப்படி இருந்திருக்கும், நமக்கு இந்த மாதிரி டைம்லேயே பெரிய அளவிற்கு ஒரு வளர்ச்சி இல்லைன்னா ஒரு மாதிரி இருந்திருக்கும். அப்போ அங்கேயும் ஒரு டிசப்பாயின்மெண்ட். என்னதான் அவர் வந்து டெலிவரன்ஸ் கொடுத்து நாலு பேருக்கு அற்புதம் நடந்தாலும் பர்சனலாக இவர் ஹார்ட்டுக்குள்ளே எப்பயுமே ஒரு டிப்ரெஷன், என்ன இது, எப்பயுமே ஒரு நெகட்டிவானவே மைண்ட் யோசிக்குமா, ஏதோ தப்பு நடக்க போகுது, ஆமாம் இது போய் எப்படி இப்படி தான் முடிய போகுது, ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, எப்பயுமே இப்படி தான், எதுவுமே சரியில்லாமல் தான் போக போகுது, இப்படி தான் போக போகுது, இப்படியே தான் ஃபுல்லாக யோசிக்குமா பாருங்க. அப்போ தான் ஆண்டவர் பாருங்க டெலிவரன்ஸ் கொடுக்கும்போது ஒரு தடவை இந்த ஏசாயா அறுபத்தி ஒன்று எடுத்து அவர் படிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த வசனத்தை தேவன் கோடிட்டு காமிச்சாராம். எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குங்க. கர்த்தராகிய தேவனோட இது வந்து தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல வந்து அவர் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு அழகா வந்து அவங்க அந்த வேர்டை வந்து நோட் பண்றதுக்கு வசதியா இருக்கு. எங்க அப்படின்னு சொன்னேன்னா அவர் இங்கிலீஷ்ல சொல்றதை நான் உங்களுக்கு அப்படியே நான் சொல்றேன், அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அருமையா நமக்கு புரியும். I was reading the opening verses of Isaiah sixty one அப்படின்னு சொல்லிட்டு அது supernatural work of the Holy Spirit அதை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்றாரு. இதில் ஜீசஸும் லூக்கா நாலுல பதினாறுலேருந்து இருபத்தொன்னு வச்சு சொல்றாருன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வாசிக்கிறாரு. அதுல மூணாவதுல பார்த்தீங்கன்னா the garment of praise for the spirit of heaviness அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ், இந்த டிப்ரெஷன் ஸ்பிரிட்டுக்கு தான் ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் சொல்றாங்க. அதுக்கு பதிலாக garments of spirit, garments of praise, அதுதான் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்கு, அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கினாவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கும். ஒடுங்கினாவி, அதுதான் டிப்ரெஷன் ஸ்பிரிட். ஒடுங்கி அப்படியே ஒடுங்கி போ வெளியில பாக்குறதுக்கு ஆள்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப்ரெஷன் வந்துருச்சுன்னா அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சோர்ந்து போய் மனதளவுல அப்படியே நமக்கு செயல்பட விடாம பண்ணி நம்மளை அப்படியே ஒடுக்கிரும். நம்மளை என்ன பண்ணும், செயல்பட விடாம பண்ணிரும். எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் கூட சில நேரங்கள் இந்த டிப்ரெஷன்ஸ்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையே ஒண்ணுமில்லாம போயிடுது பாருங்க. அதான் அந்த ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக என்ன பண்றாராம், துதியின் உடை, அதான் garment of praise for the spirit of heaviness. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிரிட் ஆஃப் டிஸ்பேர், அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஃபெயிண்டிங், இது எல்லாம் ஒவ்வொரு டிரான்ஸ்லேஷனும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்த ஆண்டவர் அடிக்கோடிட்டு காமிச்சாராம், இதுதான் உனக்கு பிரச்சனை. அப்ப இது ஒரு ஆவியின் செயல்பாடு, இந்த டிப்ரெஷனுங்கிறது ஒரு ஆவியின் செயல்பாடு. அப்ப இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தேவன் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு அப்புறம் தேவன்கிட்ட சரண்டர் பண்ணாராம். அப்ப தேவன் வந்து ஒரு நாள் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அப்படியே ஆண்டவர் பாருங்க, ஒரு வேக்யூம் கிளீனர் எடுத்து நம்ம ஒரு தே-, தூசிகளெல்லாம் எடுக்கும்போது எப்படி அப்படி சக் பண்ணி இழுக்குமோ அதே போல அவருக்குள்ள இருந்த அந்த ஸ்பிரிட் அப்படியே தேவன் எடுத்து போட்ட மாதிரி மகா பெரிய ஒரு ஃப்ரீடம், அவர் பாடியில ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸ், அப்படியே ஒரு அந்த நேரத்துல அந்த டெலிவரன்ஸ் நடக்கும்போது அவருக்குள்ள ஒரு பெருமூச்செல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒண்ணு வெளியில எடுத்து போட்ட மாதிரி ஒரு அப்படியே அவர் தோல்ல போட்டு ஏதோ ஒண்ணு அமுக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா, ஹெவினஸ். ஆஹ் அப்படியே போட்டு அவரை போட்டு அதான் ஒடுக்குறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுல இருந்து விடுதலை ஆகி அப்படியே ஒரு ஃப்ரீயா அப்படியே பறக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு டெலிவரன்ஸ் சூப்பர் நேச்சுரலான ஒரு விஷயம் அவர் லைஃப்ல நடந்திருக்கு. சரி, இது அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டே இருந்திருக்கு. ஆனாலும் பாருங்க, நம்ம மைண்டு அது ஃப்ரீ will ஆண்டவர் கொடுத்துருக்கறதுனால ஒரு தடவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து பிசாசு வரமாட்டான்னு இல்லை, எந்த டைம்ல சான்ஸ் கிடைக்குது எப்படி உள்ள வரலாம்னு அவனும் பார்த்துட்டு தான் இருப்பான். அப்ப அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்ணணும், நமக்கு தேவனுடைய வெறுமையா வீடு இருந்துச்சுன்னா கூட நாலு பிசாசு சேர்த்து கூட்டிட்டு வரும். அப்ப என்ன பண்ணணும், அதை ஆவியானுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த இவருக்குமே பாத்தீங்கன்னா டெரிக் பிரின்ஸ்க்கு அவருக்குமே கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் லைட்டா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே மறுபடியும் லைட்டா வந்து மொத அளவுக்கு இல்லாட்டாலும் மொத அளவுக்கு வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இவரை வந்து அந்த டாமினேட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ ஓரளவு அவரால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இருக்கு. பட் அந்த மாதிரி விஷயங்கள் லைட்டா ஸ்டார்ட் ஆகுறத அவர் ஃபீல் பண்றாரு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன ஆண்டவரே மறுபடியும் இந்த மாதிரி விஷயங்கள் வருதே. அப்ப தேவன் அதுல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு நிறைய விஷயங்களை அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இப்ப கூட இதுல கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஆவியானவருக்கு உங்களை விட்டு கொடுங்க, தேவன்கிட்ட சரண்டர் பண்ணுங்க. தேவனே என்னை இந்த மோசமான விஷயத்துல இருந்து, இந்த ஆவியிலிருந்து என்னை எடுத்து போடுங்க, என்னை கிளீன் பண்ணுங்க, என்னை சுத்திகரிங்க, எல்லாத்தையும் கூட தர்றேன். பாருங்க, அதுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, பாரத்தெல்லாம் என் மனத்துல வச்சுடு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காது, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லப்படும். இப்ப டோட்டல் சரண்டர் பண்ணணும் காடுகிட்ட. எந்த விஷயமா இருந்தாலும் அதை சரண்டர் பண்ணணும். எந்த பாவ விஷயங்களோ எந்த சாப விஷயங்களோ எல்லாத்துலயுமே தேவன் நமக்காக ஜெயித்திருக்கிறார். இந்த மென்டாலிட்டி வேணும். இந்த அறிவுல நம்ம என்ன பண்ணணும், நிரப்பப்படட்டும். அதுல யோவேல் ரெண்டு முப்பத்தி ரெண்டுல வசனத்தை வந்து பாருங்க, ஆண்டவர் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்து இதை நீ எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கிறணும். என்ன, it shall come to pass that whoever shall call on the name of the Lord shall be delivered. யார் என்னுடைய நாமத்துல என்னை நோக்கி கூப்பிடுறாங்களோ, அதாவது தமிழ்ல பாருங்க ரெண்டு முப்பத்தி ரெண்டு, இங்க தமிழ்ல ஒரு தடவை படிக்கிறேன் உங்களுக்கு. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். இங்க தொழுது கொள்கிறவனுக்கு அவங்க கால்பான் அப்படின்னு வருது. யாரு தேவனை நோக்கி கூப்பிட்டு அவரை நோக்கி பார்த்து தேவனே என்று சொல்றாங்களோ அவங்க ரட்சிக்கப்படுவான்னு போட்டிருக்கு. விடுதலையாக்கப்படுவான், ரெஸ்கியூ பண்ணப்படுவான், காப்பாற்றப்படுவான் அப்படிங்கிறத நம்ம இங்க எடுத்துக்கொள்ளலாம். இதை அப்ப சொல்லியிருக்காரு. அப்போ உனக்கு எந்த மாதிரி நேரத்துலலாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலமா எந்த சூழ்நிலையும் அவரை தேட கற்றுக்கொள். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தாவீதுக்கு எவ்வளவோ இந்த மாதிரி ப்ரெஷர்ஸ் இருக்கும், எவ்வளவோ வந்து அவர் வாழ்க்கையில வந்து ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, எவ்வளவோ சவுல்னால பிரச்சனை இருந்துச்சு, நம்மளோட சொந்த மகனால பிரச்சனை இருந்துச்சு, அவர் பர்சனல் லைஃப்ல எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. சில நேரம் புலம்புவாரு, அழுவாரு, தவிப்பாரு. ஆனா ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சிருவாரு. எதை எடுத்தாலும் ஆண்டவரே ஆண்டவரேன்னு போயிடுவாரு. அதுதான் அவருக்கு எல்லாத்துலயும் வெற்றியை கொண்டு வந்தது. அப்படியாக நீங்க பண்ணணும் அப்படி சொல்லிட்டு இங்க டெரிக் பிரின்ஸுக்கு என்ன பண்ணியிருக்காரு தேவன் வந்து அற்புதமா எடுத்து காமிச்சிருக்காரு. அதுக்கடுத்து எபேசியர்ல உங்களுக்கு ஒரு வசனம் தெரியும், போர் ஆயுதங்கள் இல்லையா? ஆறாம் அதிகாரத்துல தேவன் அநேக போர் ஆயுதங்களை சொல்லி கொடுக்குறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கர்த்தர் இடத்துல எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க, நம்ம எல்லா வார்த்தையும் தூக்கி சுமக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சில எல்லாத்தையும் தூக்கி சுமந்துட்டார். அப்ப அவர் என்னை விடுதலை ஆக்கிட்டாரு, நான் சுகமாயிட்டேன், நான் முற்றிலும் ஜெயங்கொள்கிறவன், நான் தேவனுடைய பிள்ளை, நான் பிசாசுக்கு அடிமை இல்லை, எல்லாம் எனக்கு பார்த்து கீழ்ப்படப்பட்டு இருக்கிறது, பாவமும் சாபமும் எதுவும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, ஏனென்றால் தேவன் அது எல்லாவற்றையும் விடுதலையாகிறது, அவர் ரத்தம் என்னை சுத்திகரித்திருக்கிறது. ரத்தம் ரொம்ப முக்கியமான ஒன்று. இயேசு ரத்தத்தை நீங்க அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மைண்ட்ல நீங்க தெளிச்சீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் அதுல இருந்து ஈஸியா டெலிவரன்ஸ் ஆகும். குறிப்பா இந்த ரத்தத்தை கொண்டு அவருடைய சொந்த ஆயுதங்களையே போராயுதங்கள் நம்ம கொடுத்திருக்கிறாரு. அது என்னென்ன ஆயுதம், எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எபேசியர் ஆறுல சொல்லியிருக்கு, பிசாசின் சகல தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனோட சர்வாயுதத்தை தரித்து கொள்ளுங்கள். அவன் எல்லாம் தந்திரக்காரன், அப்படியே நம்மளை யோசிக்க வச்சு ரொம்ப அப்படியே டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போய் நம்மளை கெடுக்கிறதா அவனோட வேலை. ஆஹ் அதுக்கு அதே நேரத்துல மைண்டுக்குள்ள வேலை செய்யறதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த வானமண்டலத்துல பொல்லாத ஆவிகளின் சேனைகள் எல்லா டைப்லயும் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இதுல இருந்து நம்மளை நம்ம தலையை காத்து கொள்ள, நம்ம மைண்டுக்குள்ள எதுவும் போகாம இருக்க முக்கியமான ஒரு ஆயுதத்தை சொல்லி கொடுக்குறாரு, ஹெல்மெட் ஆஃப் சால்வேஷன், ரட்சிப்புங்கிற தலை சீரா. இங்க நிறைய ஆயுதம் இருக்கு, குறிப்பா தலைக்குள்ள அந்த மைண்டுக்குள்ள போகாம இருக்க நீங்க என்ன பண்ணு, ரட்சிப்பின் தலை சீராய் போட்டுக்கோ. அப்படின்னா என்ன, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இது எல்லாத்துலயும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், தேவன் இது எல்லாவற்றையும் எனக்காக ஜெயித்திருக்கிறார், இது என்னை ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற அந்த மைண்ட் செட்ல டெவலப் ஆகுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எரிக் பிரின்ஸ் தேவ மனிதருக்கு தேவன் சொல்லி கொடுத்து அதையும் அறிக்கை செய். எந்த சூழ்நிலையும் நான் தேவனுக்குள்ள எப்படிப்பட்டவனா இருக்கிறேன், தேவன் இது எல்லாத்தையும் எனக்காக ஜெயிச்சிருக்கிறாரு, இந்த உலகத்துல இருக்கிறவங்கள மாதிரி எனக்கு அது இல்லைங்கிறதுல நீ என்ன பண்ணு, தொடர்ந்து டே பை டே டெவலப் ஆக அந்த ஆயுதத்தை என்ன பண்ணிக்கோ, நீ போட்டுக்கோ என்று சொல்றாரு. அதே இதுல ஒண்ணு தெசலோனிக்கேயர்ல ஐந்து எட்டு மறுபடியும் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசி காமிக்கிறேன். ஒண்ணு தெசலோனிக்கேயர்ல ஐந்து எட்டு பார்க்கலாம். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம் அன்னும் மார்க்கவசம், மார்க்கவசம் விசுவாசம், அன்பு, ரட்சிப்பின் நம்பிக்கை எனும் தலை சீரா. இங்க என்ன போட்டிருக்கு? ரட்சிப்பின் நம்பிக்கை எனும்னே சேர்த்திருக்கு. அப்படியா, அதாவது ஹெல்மெட், ஹோப் ஆஃப் சால்வேஷன்னே போட்டிருக்கு. நமக்கு நம்பிக்கையை ஒண்ணு மாத்திரம் தான் கொடுக்க முடியும். எது? இந்த ரட்சிப்பு தான். அந்த நம்பிக்கை இல்லாம தான் பாருங்க பயத்தினால அப்படியே அப்படியே என்னென்னமோ தோணுது, அப்படியே நமக்கு ஒரு அமுக்குது. ஆனா அந்த ஹோப், கண்டிப்பா உனக்கு ஒரு ஹோப் இருக்கு, நீ ஒண்ணுமே ஆக மாட்ட, உன்னை தேவன் கண்டிப்பா காப்பாத்துவார், உன் நல்ல லைஃப் இருக்கு, பிரைட் ஃபியூச்சர் இருக்கு, நீ வாழ்ந்திருப்ப, நீ உயர்ந்திருப்ப, நீ ஜெயிப்பங்கிற இந்த ஹோப் அந்த சால்வேஷன் கொடுக்குது. இந்த ரட்சிப்பை நீ என்ன பண்ணிக்கோ, ஹெல்மெட் மாதிரி தலையில எப்பயும் போடு, அதை மனசுக்குள்ள நல்லா ஏத்திக்கோ. இந்த உலகத்துல இருக்கவங்கள மாதிரி எனக்கு நடக்க அவசியம் இல்லை, ஏனென்றால் இதிலிருந்து தேவன் என்னை பிரித்தெடுத்திருக்கிறார், என்னை மீட்டெடுத்திருக்கிறார், என்னை ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாரு. ரட்சிப்புனால என்ன, ரட்சகர்னால என்ன, அதுல இருந்து நம்ம டெலிவர் பண்ணியிருக்கிறாரு. நான் அந்த உலகத்துல இருந்தாலும் உலகத்துக்கு அல்ல, எனக்குரியதையெல்லாம் தேவன் பார்த்து கொள்வார், நான் அவருடையவன், அவருடையவன். இந்த மைண்ட் செட்ல டெவலப் ஆகுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து இன்னும் சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாராம். என்னன்னா துதி அதிகமா என்ன பண்ணு, துதி அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். ரொம்ப முக்கியம். டிப்ரெஷன் டைம்ல நீங்க துதிக்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். இதுக்கு வந்தீங்கன்னா வசனங்கள் நமக்கு நிறைய சொல்லலாம். ஆஹ் நமக்கு பிலிப்பியன்ஸ் நாலு இந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா தேவன் எனக்கு எல்லாத்துலேயும் உதவி செய்வார், I can do all things through Christ, இந்த மாதிரி வசனங்களை கன்ஃபஸ் பண்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துதி முப்பத்தி நாலு ஒண்ணு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோஸ்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். முப்பத்தி நாலு சங்கீதத்துல ஒண்ணு. இந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்துலையும் தாவீது எல்லாத்துலயும் ஜெயம் எடுத்ததுக்கு காரணம் ஸ்பெஷல் என்ன, அவர்கிட்ட இருக்கிற இந்த துதி தான். எப்பொழுதும் வாயில துதியை வைங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த டிப்ரெஷன் ஸ்பிரிட் உங்களை விட்டு ஓடிவிடும். ஆமென். இத்தனை பேர் இது மாதிரிலாம் செஞ்சு இதுல இருந்து ஜெயத்தை எடுத்துக்கொள்ள போறீங்க. ஏன்னா இந்த டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் விடுதலை நிச்சயம். தேவனே, இந்த வார்த்தை கேட்ட ஒருவரும் இதை அப்படியே அப்ளை பண்ணட்டும். இந்த மோசமான இந்த ஒடுக்கத்தின் ஆவியிலிருந்து விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்க.